நிறைய ஸ்கூல்களுக்கு போனால் டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப
வாடா, சூப்பர்.
சூப்பரா.
ஒரு விளையாட்டுலாம் விளையாடுங்க. மக்களை வந்து ஒரு நிமிஷம் கவனிங்க. கோச்சஸ் எல்லாம் ஒரு நிமிஷம் பாருங்க. கபடி விளையாடுறது வந்து நல்ல விஷயம்தான். தளவாய்புரம் காவல் நிலையத்திலிருந்து வந்திருக்கேன். என்னோட வேலை என்ன, இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து அவேர்னஸ் கொடுக்கறது தான். பசங்க வந்து நிறைய வந்து போதை பொருள்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நிறைய ஸ்கூல்களுக்கு போனால் டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ப்ளஸ் அது போக என்ன அப்படின்னா, கபடி வந்து உங்களோட உடம்புக்கு வந்து ஆரோக்கியமான ஒரு விளையாட்டு. அந்த கபடிங்கிற பேரில் வந்து யாரும் வந்து வன்முறையில் வந்து ஈடு அத்தனை பேருக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள். விளையாடுறதுக்கு all the best. Thank you.
ஊர் நாட்டாமை அவர்கள் இப்போது மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்துவார்.
தளவாய்புரம் காவல் நிலையம்.
உள்ள யாருமே சேர்ந்து குடைய மாட்டேங்காங்களாடா. அவன்கிட்டயே குடஞ்சா அவன் பொத்த தான் செய்வான்.
இல்லை, ஒனியர் இதில் எடுடா.
அந்த இருக்கானடா என் தம்பி எடுக்கலாம்.
அருள்பிராஸ் கேப்டன் எங்க இருக்க? அருள்பிராஸ்
Abi Brothers Tirunelveli.
Virudhunagar third raid, Virudhunagar third raid, Virudhunagar third raid. Women's third raid. Do or die, கைவிரலை சுற்றும் அடி. School boys. Mattuveli 18 வெற்றி புள்ளிகளும் கொம்பன் ஸ்குவாட் 9 வெற்றி புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கின்றன. கடைசி 5 நிமிட ஆட்டம். பிடிச்சா பிளேயர் கரையினானே, பிடிச்சா பிளேயரை கரையிலாதீங்க. தீபக் பாண்டியன் நினைவாக ராஜபாளையம் 2 வெற்றி புள்ளிகளும் GV விருதுநகர் 5 வெற்றி புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கின்றன.
ராஜபாளையம் 2 வெற்றி புள்ளிகளும்.
இருவரும் அணிகள் வந்திருந்தால் நுழைவுக்கட்டணை செலுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். டயர்லனே சீக்கிரம் வந்துட்டீங்க, என்ட்ரன்ஸ் கட்டுங்க.
சர்.
விருதுநகர் தேர்ட் ரைட். டூ ஆர் டை, கைவிரலை சுற்றும் அடி.
சூப்பர்ல.
எங்களுக்கு பனியன் அன்பளித்த பாலா ஸ்டுடியோ போட்டோகிராபி அவர்களை மேடைக்கு அன்பாக வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் பனியன் அன்பளிப்பு கொடுத்த பாலா ஸ்டுடியோ போட்டோகிராபி அவர்களை மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
களம் எண் 1இல் மேட்ச் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி இந்திரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தெற்கு வெங்காநல்லூர். அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணி தேசியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தேசியம்.
உங்களை கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் பனியன் அன்பளிப்பு கொடுத்த பாலா ஸ்டுடியோ போட்டோகிராபி அவர்களை மேடைக்கு.
அன்பளிப்பு வழங்கிய
எங்களது அழைப்பினேற்று வருகின்ற மொமெண்ட்ஸ் மேக்கர் போட்டோகிராபி உரிமையாளர் திரு பாலா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
தாங்கள் கேட்டவுடனே இல்லை என்று சொல்லாமல் பணியை அன்பளிப்பு வழங்கிய பாலா ஸ்டூடியோ உரிமையாளர் உயர் திரு பாலா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களுக்கு இளம்பாசரை கபடி குழு அணியின் உறுப்பினர் உயர் திரு தினேஷ் பாண்டியன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அப் அப் அப். தாங்கள் கேட்டவுடனே இல்லை என்று சொல்லாமல் பணியன் அன்பளிப்பு வழங்கிய பாலா ஸ்டூடியோ உரிமையாளர் உயர் திரு பாலா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
தீபக் பாண்டியன் நினைவாக Rajapalayam 12 வெற்றி புள்ளிகளும் ஜிவி விருதுநகர் 4 வெற்றி புள்ளிகளும்.
தாங்கள் எப்பொழுது கேட்டாலும் வாரி வழங்கிய தினேஷ் பாண்டியன் அவர்களுக்கு பாலா ஸ்டுடியோ உரிமையாளர் உயர் திரு பாலா அவர்கள் பொன்னாடை போர்த்தி. இந்தியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தெற்கு வெங்காநல்லூர் அதை எதிர்த்த வேண்டிய தேசியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தேசியாபுரம் ரெண்டு டீம் தயாராக இந்த மேட்ச் முடிஞ்சு இறங்கணும்.
வெயிட் போடுறாங்க.
களம் எண் 1 வெயிட் போடணும்.
ரெண்டு வெயிட் கொடுக்கணும்.
வெயிட் போட வாங்க.
வெயிட் போடுறாங்க.
தேசியம்மன் இந்தியன் கபடி குழு.
டேய், களம் எண் 2 போட்டி முடிஞ்சிச்சுனே. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி இந்திரன் ஸ்போர்ட்ஸ் கிளப். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி
Open match. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே களம் எண் 2 ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி எஸ்டிபி பிரதர்ஸ் ராம்நாடு, சிம்மராசி இனாமப்பட்டி. நான் தயார்படுத்திக்கோனே. இதுவே உங்களுக்கு முதலாவது அழைப்பு. களம் எண் 2 STP brothers Ramnad, Simmarasi Inamkolpatti.
SGP brothers Ramanadu Simmarasi Inamkolpatti.
வாங்கண்ணே.
அடுத்த open match SGP brothers Ram GV brothers 6 வெற்றி புள்ளிகளும்.
இறங்குறியான்னு கேட்காங்களா?
பிரேம் கோட்டம்.
களம் எண் 1 எஸ்டிபி ஸ்குவாட் ராம்நாடு, சிம்மராசி இனாம்கோல்பட்டி. என்ன வாங்கண்ணே. களம் எண் 1 வெயிட் மேட்சில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி தேசியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தேசியாபுரம், இந்திரன் கபடி குழு தெற்கு வங்காநல்லூர். என்ன வாங்க, வெயிட் செக் பண்ணிக்கோங்க. இதுவே உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. SCP brothers SCM Ramnad அதனை எதிர்த்து ஆட வேண்டியது சிம்மராசி இனாங்கோல்பட்டி. என்ன தயாராக இருந்துவாங்க. களம் எண் 2 வாங்க.
ஓப்பன் மேட்ச் டீம் சீக்கிரம் வாங்கண்ணே, லேட் பண்ணாத கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஜிவி விருதுநகர் 7 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. ஃபேவர் ஆஃப் தீபக் பாண்டியன் நினைவு கபடி குழு.
களம் எண் 1இல் இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆட வேண்டிய அணிகள் ஸ்கூல் பாய்ஸ் தளவாய்புரம், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி அபி பிரதர்ஸ் திருநெல்வேலி. ரெண்டு டீம் சீக்கிரம் வாங்க.
இந்திரன் கபடி குழு வெங்கநல்லூர் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி தேசியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தேசியாபுரம்.
ஆடுகளம் 1.
வாங்க, வெயிட் செக் பண்ணிக்கோங்க. தேர்ட் ரைட் விருதுநகர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அடுத்த இந்திரன் ஸ்போர்ட்ஸ் கிளப், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி தேசியம்மன் கபடி குழு தேசியாபுரம்.
களம் எண் 1 கடைசி 4 நிமிட ஆட்டம். Desiyamman sports club
அணி சிம்மராசி இனாங்கல்பட்டி. ரெண்டு டீம் சீக்கிரம் வாங்க. உங்களுக்கு தான் மேட்ச் கிரவுண்டு சும்மா இருக்கு, சீக்கிரம் வாங்க, லேட் பண்ணாதீங்க.
open match. களம் எண் 2 இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி Kali sports club TN Pudukudi, C Ganapathi தெற்கு மீனாட்சிபுரம். அண்ணே வாங்கண்ணே. களம் எண் 2 open match STP brothers Ramnad, Simmarasi Inamkolpatti. அதனைத் தொடர்ந்து சி கணபதி தெற்கு மீனாட்சிபுரம், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி Kali sports club TN Pudukudi.
Weight match Kaliamman Desiyamman sports club Desiyapuram. அங்கே எதிர்த்து ஆட வேண்டிய அணி தெற்கு வெங்காநல்லூர் இந்திரன் கபடி குழுவினை வாங்க வெயிட் செக் பண்ணுவாங்கண்ணே. உட்காரு. நாங்கள் கேட்டவுடன் இல்லை என்று
வாழ சூப்பர்.
நாங்கள் கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல்
தேசியபுரம் வாங்க வெயிட் செக் பண்ணுவாங்கண்ணே.
வெயிட் மேட்சுக்கு சுவர்கோப்பை வழங்கிய உயர் திரு ஆர் இன்பத்தமிழ் அவர்களது புதல்வி ஐ கனியாசி அருள்புத்தூர் அவர்களுக்கு இளமாசிரை கபடி குழு உறுப்பினர் தீபக்
தெற்கு வெங்காநல்லூர் எஸ்டிபி தீபக் பாண்டியன் நினைவாக தினேஷ் பாண்டியன் அவர்கள் கொண்டாட ஓட்டி கௌரவிப்பார்கள்.
கௌரவித்தார்.
ஓபன் மேட்ச் எஸ்டிபி ராம்நாடு ஏற்றாளர் சிம்மராசி அப்படின்னு வாங்கினேன். வெயிட் மேட்ச் களம் எண் 1இல் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இந்திரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தெற்கு வங்காநல்லூர் தேசியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தேசியாபுரம்.
ஏய் முரளி, டயத்தை ஓட்டுங்களா? 10 பாயிண்ட் லீடிங்களா?
வீரரை பிடிச்சு விட்டுருங்கண்ணே. தீபக் பாண்டியன் நினைவு கபடி குழு அணியின் கேப்டன் வீரரை பிடிச்சு விட்டுருங்கண்ணே.
களம் எண் 1இல் தீபக் பாண்டியன் 13 ஆடுகளத்தில் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். இந்திரன் கபடி குழு தெற்கு Venganallur அந்த வெயிட் செக் பண்ணிட்டு போங்கண்ணா.
TN Pudukudi ஸ்ரீ கணபதி தெற்கு மீனாட்சிபுரம். எஸ்டிபி பிரதர்ஸ் ராம்நாடு சிம்மராசி அப்படின்னு வாங்கினேன். கிரவுண்ட் சும்மா இருக்கு. அதனை தொடர்ந்து காரி ஸ்போர்ட்ஸ் கிளப் TN Pudukudi C Ganapathi தெற்கு மீனாட்சிபுரம். வெயிட் மேட்ச் தேசியாபுரம் தெற்கு வங்காநல்லூர் வாங்க வெயிட் செக் பண்ணுவாங்க.
இந்திரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தெற்கு வெங்காநல்லூர் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி தேசியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தேசியாபுரம். ஏன்னா இரு அணிகளும் வந்து உங்க டீமோட வெயிட் செக் பண்ணிக்கோங்க. லேட் பண்ணாங்க, லேட் பண்ணா ஒரு வெயிட் செக் பண்ணிக்கோங்க. அடுத்த மேட்ச் உங்க மேட்ச் தான் வெயிட் மேட்ச்.
அண்ணே.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே அடுத்து நடைபெற இருக்கும் போட்டி இந்திரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தெற்கு வெங்காநல்லூர் அதனை எதிர்த்து ஆட அணி தேசியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தேசியாபுரம். இரு அணியினரும் தங்களது எடையினை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களது அழைப்பினை தேசியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் போலீசார் அணியினர் வருக வருக அழைக்கிறோம்.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே அதற்கு அடுத்தபடியாக நடைபெற இருக்கும் போட்டி வந்து கொண்டிருந்தன.
ஓப்பன் மேட்ச்க்கு எஸ்டிபி ராம்நாத், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி சிம்மராசி இனாங்கோவில்பட்டி. அண்ணே வாங்கண்ணே, கிரவுண்ட் சும்மா இருக்கு. ஓப்பன் மேட்ச் ஆட வேண்டிய அணி எஸ்டிபி பிரதர்ஸ் ராம்நாத், அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணி சிம்மராசி இனாங்கோவில்பட்டி. ரெண்டு டீமுமே சீக்கிரம் வாங்க.
வாங்க.
அடுத்த மேட்ச் உங்க மேட்ச் தானே.
ராம்நாடு
விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், யாரும் மண்டபத்துல போகாதீங்க. மண்டபத்துல வந்து வேற ஃபங்க்ஷன் நடக்கு. ஃபங்க்ஷன் நடக்கிறதுனால யாரும் உள்ள போகாதீங்க.
ராம்நாடு சீக்கிரம் வாங்கின.
சூப்பர்லா.
சிம்மராசி நாங்கள் பெற்று.